இன்னைக்கு பாஸ் என்னதான் சாப்பிடுவாரு?
இல்ல இல்ல, நான் தான் ஹெல்தி. இன்னைக்கு என்னதான் சாப்பிடுவாரு?
பாஸ் எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம். ஆனா நாங்க இல்லாம உங்களை தொட்டு கூட பார்க்க மாட்டாரு.
நம்ம தான் எப்பவுமே கெத்து.
நீ ஏன்டா தினமும் இங்க வரா வட?
உன்னாலதான் பாஸ்க்கு வெயிட் போடுது.
அத என் தலைவன் சொல்லட்டும், நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கள்.
நான் ரொம்ப நல்லவன் தெரியுமா? ஆனா எல்லாரும் என்ன எண்ணெயில போட்டு கெட்டவனா மாத்தி வச்சிருக்காங்க. உங்களுக்காக தானடா மெத்து மெத்துன்னு இருக்கேன். நானும் நல்லவன் தான் பாஸ். என்ன சாப்பிட்டா உங்களுக்கு நல்லா தூக்கம் வரும். என்கிட்ட இருக்கும் இந்த வடை பயலையும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும்.
உங்ககிட்ட இருந்து தான்டா நான் வந்தேன். பிறகு என்ன, ஏன் எல்லாரும் வேண்டாம் சொல்றாங்க?
அதுக்கெல்லாம் ஒரு முக ராசி வேணும்டா.
பாஸ் கத்தியோட வராரு. இன்னைக்கு கொத்து பரோட்டா தான். டேய் சப்பாத்தி பையலே, உனக்கு லீவுடா இன்று.
வாங்க தலைவரே.
என்ன வச்சு கொத்து பரோட்டா மட்டும் செய்ய முடியாது.